கர்த்தர் நமக்கு பெரிய காரியங்களை செய்தார், இது நிமித்தம் நாம் மகிழ்ந்திருக்கிறோம். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய வேத வசன தியானத்திற்கென்று நாம் தெரிந்தெடுத்திருக்கும் வேத பாகமானது நெகேமியா ஆறாம் அதிகாரம் பதினாறாம் வசனம். எங்கள் பகைஞர் எல்லாரும் அதை கேட்டபோதும், எங்கள் சுற்றுப்புறத்தாராகிய புறஜாதியான அனைவரும் கண்டபோதும் மிகவும் முனையற்று போய் இந்த கிரியை எங்கள் தேவனால் கைகூடி வந்ததென்று அறிந்தார்கள். பிரியமானவர்களே, இன்றைய வேத தியானத்தின் தலைப்பு தேவனுடைய கிருபையும் சகாயமும் என்பதே. நெகேமியா அந்நிய தேசத்தில் இருந்தாலும் எருசலேமின் மதில்கள் இடிக்கப்பட்டு கிடக்கிறதை பற்றிய செய்தியை கேட்டதும் அழுது புலம்பி கர்த்தரிடத்தில் மன்றாடினான். நெகேமியாவின் துக்க முகத்தை கண்ட ராஜா எருசலேமின் மதில்களை கட்டுவதற்கு எரேமியாவிற்கு தேவையானவைகளை கொடுத்து அவனை பத்திரமாக எருசலேமுக்கு அனுப்பி வைத்தான். அப்படியாக நெகேமியா எருசலேமுக்கு வந்து மதில் சுவர்களை கட்ட ஆரம்பிக்கும் போது நிறையவே எதிர்ப்புகளையும் பிரச்சனைகளையும் சந்திக்க வேண்டியதாயிற்று. ஆனால் கர்த்தர் எல்லா விதத்திலும் நெகேமியாவிற்கு சகாயம் செய்து கொண்டே இருந்தார். நெகேமியா எருசலேமின் மதில்களையும் வாசல்களையும் புனரமைத்து கட்டி முடிக்க ஐம்பத்தி இரண்டு நாட்களானது. ஆனாலும் கட்டுவதற்கு வந்தபோது அங்கிருந்தவர்களின் எதிர்ப்புகள், அவமானம், பிரச்சனைகள், இடையூறுகள் இதன் நிமித்தமாக நெகேமியாவின் இருதயத்தை குன்றி போகும்படிக்கு செய்திருந்தாலும் கூட தேவனுடைய உதவியினால், கிருபையினால் எல்லாவற்றையும் நெகேமியாவுடன் இருந்தவர்கள் வெற்றிகரமாக செய்து முடித்தார்கள். இதை கண்ட அனைவரும் இந்த செயல்கள், கிரியைகள் அனைத்தும் எங்கள் தேவனால் கைகூடி வந்ததென்று அறிந்தார்கள். பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலும் நாம் செயல்பட காரியங்களை நிறைவேற்றும்படிக்கு ஆரம்பிக்கும் போது நிறையவே எதிர்ப்புகள், எதிர்மாறான காரியங்கள், பிரச்சனைகள் நமக்கும் வரக்கூடும். அப்படிப்பட்ட சமயத்தில் நெகேமியாவை போல நாமும் கர்த்தரையே நோக்கி பார்த்து விசுவாசத்துடனும் மன உறுதியுடனும் செயல்படும் போது கர்த்தர் தம்முடைய கிருபையினாலும் சகாயத்தினாலும் நாம் எல்லாவற்றையும் செய்து முடிக்க உதவி செய்வார். கர்த்தரையே சார்ந்து கொண்டு எல்லா காரியங்களையும் செய்து முடிப்போமாக. ஜெபிப்போம். ஜீவனுள்ள தேவனே, இம்மட்டும் இதுவரையிலும் உதவி செய்த உமக்கே என்றென்றும் மகிமை உண்டாகட்டும். தொடர்ந்தும் நீர் உம்முடைய கிருபையினால் எங்களுக்கு சகாயம் பண்ணுவீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.